மேலே நம்பர் வரும் டைம் வருது.
நம்பர் வருது பாருங்க. ஓகே, ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ஓம் நமோ நாராயணாய நமக. அன்பார்ந்த ஆன்மீக பெரியோர்களே, இந்த உலகத்திலே வாழுகின்ற எல்லோருமே வாழுகின்ற இந்த காலப்பகுதியிலே நலமாக வாழ வேண்டும், எல்லா வளங்களையும் பெற்று வாழ வேண்டும். வாழ்ந்து முடித்த பிறகு அந்த சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும், அல்லது வைகுந்த பதவி அடைய வேண்டும், அல்லது கைலாசம் செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லோருக்குமே இந்த நோக்கம்தான் வாழ்வினுடைய அடிப்படை எண்ணமாக, நோக்கமாக, குறிக்கோளாக இருக்கின்றது. ஆக அப்படி நினைத்தால் மட்டும் போதுமா என்றால், அது நினைத்து கொண்டே இருந்தாலும் நல்லதுதான். இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்காக நாம் ஒரு சில செயல்களை செய்ய வேண்டும். பொதுவாகவே ஒரு நூல் இருக்கிறது என்றால் அது அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற இந்த நான்கினை பற்றியும் சொல்லுவதாக இருக்க வேண்டும். அதுதான் நூலிற்கு அழகு. இந்த நான்கு கருத்துகளும் சொல்லப்படுவதுதான் அந்த நூலை படிப்பதனாலே ஏற்படுகின்ற ஒரு நோக்கமாக கருதப்படும். அவ்வாறு பார்க்கின்ற பொழுது இந்த அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற நான்கையும் புருஷார்த்தம் என்று சொல்லுவார்கள். புருஷார்த்தம் என்றால் என்னன்னா, புருஷனாக வாழ்கின்ற ஒருவன், அதாவது மனிதனாக வாழ்கின்ற ஒருவன் எதற்காக வாழ்கின்றோம் என்பதை அறிந்து அதை பெறுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது அதனுடைய முதல் நிலை, ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னா அறம். அறத்தை கடைப்பிடி. அறம் என்றால் வெறும் தான தர்மம் மட்டுமல்ல, அந்த இறைவனை பற்றிய சிந்தனை. அந்த இறைவன்தான் இந்த அகில அண்டத்திற்கும் முதல்வன், அவன்தான் எல்லாவற்றையும் படைத்து காத்து நீக்கியும் வருகின்றவன் என்பதை உணர்ந்து அவன் நம்மை இந்த உலகத்திலே படைத்திருப்பதற்காக நன்றி சொல்லி இந்த வாழ்க்கையை நல்ல முறையிலே வாழ வேண்டும். இந்த அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்ற இந்த நான்கையும் தர்ம, அர்த்த, காம, மோட்சா என்று வடமொழியிலே சொல்லுவார்கள். அதை தர்மம் என்றால் அறம்.
அதுக்கு பிறகு பொருள் அர்த்த, அதற்கு இன்பம் காமம், அடுத்தது மோட்சம். இந்த நான்கையும் கூறுவதுதான் ஒரு நூலை எழுதியவருடைய நோக்கமாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அதை படிக்கின்றவர்கள் அதை பெறுவதனுடைய நோக்கமாகவும் அது அமைய வேண்டும். அப்படி பார்க்கின்ற பொழுது எவ்வளவோ நூல்கள் எல்லாம் இருந்தாலும் இப்பொழுது நாம் அனுபவிக்கப் போகின்ற இந்த திருப்பாவை என்பது வெறும் 30 பாடல்களை, 30 பாசுரங்களை உடையது. அந்த 30 பாசுரங்களையும் படித்து விட்டால் நமக்கு இந்த எல்லாம் கிடைக்குமா என்ற ஒரு கேள்வி கூட நமக்கு கேட்க தோன்றும். நிச்சயமாக கிடைக்கும். ஏனென்றால் இதை நன்றாக படித்து அறிந்தவர்கள் இந்த திருப்பாவை என்பது வேதம் அனைத்திற்கும் வித்து. வேதங்கள் ரிக்யஜு சாம அதர்வணம் என்று இருந்தாலும் கூட அவையெல்லாம் பெரும்பாலும் வடமொழியிலே எழுதப்பட்டு இருப்பதனாலே அவற்றை படிப்பதும் அதனுடைய அந்த கருத்துக்களை எல்லாம் சாதாரண மனிதன் தெரிந்து கொள்வதும் சற்று கடினம். ஆகையினாலே அப்படிப்பட்ட அந்த வேத கருத்துக்களை எல்லாம், வேத சுருதிகளை எல்லாம் தமிழ்படுத்தி 30 பாடல்களிலே எழுதி தந்திருக்கிறார் நம்முடைய ஆண்டாள் நாச்சியார். ஆகையினாலே தான் இதற்கு அவ்வளவு சிறப்பு. இந்த திருப்பாவையிலே பாகவத இலக்கணங்கள், அதாவது பாகவதர்கள் மேற்கொண்டு நடக்க வேண்டிய, அதாவது பின்பற்ற வேண்டிய 9 வகையான தர்மங்களும் கூறப்பட்டிருக்கின்றன. அவை என்னவென்றால் சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், வந்தனம், அர்ச்சனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம் என்று 9 வகையான அந்த வழிமுறைகள். இந்த 9 வகையான வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி மனிதன் நடப்பானேயானால் அவனுக்கு நிச்சயமாக அவன் பெற வேண்டும் என்று நினைக்கின்ற அந்த வீடு பேறு என்கின்ற மோட்சம், அந்த பரமபதம் கிடைக்கும். ஆக இந்த 9ஐயும் நாம் பார்க்கின்ற பொழுது முதலாவதாக இருப்பதுதான் சிரவணம். அப்ப சிரவணம் என்றால் என்னன்னா, சிரவணம் என்றால் ஒருவர் சொல்ல மற்றவர்கள் கேட்டல். அடியேன் கூறுகிறேன், நீங்கள் எல்லாரும் கேட்கிறீர்கள். அப்ப இப்ப என்ன நடக்குது? சிரவணம் நடைபெற்று வருகிறது, நடக்கிறது.
ஆக இதைத்தான் இப்ப நம்ம எல்லாம் கூடி அமர்ந்து கொண்டு நான் பேசுவது, நீங்கள் கேட்பது எல்லாம் சத் சங்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஆக சத் சங்கம் என்றால் என்ன என்றால், சத்துன உண்மைன்னு அர்த்தம். சங்கம் என்றால் கூடியிருந்து அனுபவிப்பது. உண்மைகளை எல்லோருமாக சேர்ந்திருந்து அனுபவிப்பதுதான் இந்த சிரவணம் என்பதனுடைய அந்த அர்த்தம், நோக்கம். அதற்காக தான், இல்லை சாமி எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் ஒரு இடத்துல இருந்து கிளம்பி வரணும், இங்கே வரணும், அது பிறகு நான் உட்காரணும், கேட்கணும், போகணும், நான் புத்தகத்தையே படிச்சுக்கிறேனே அப்படின்னு சொன்னால் அது அவ்வளவு தூரம் உங்களாலே நினைத்ததை சாதித்து கொள்ள முடியாது. ஆகையினாலே தான் இந்த சிரவணம் என்பதை இந்த மார்கழி மாதத்திலே பல இடங்களிலேயும் எடுத்துச் சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். இப்ப நீங்க பாருங்க, இங்க நம்ம என்ன பண்றோம், திருப்பாவைக்கு பிரவச்சனம் சொல்லுகிறோம், சொற்பொழிவு செய்கிறோம். வைணவ தலங்களிலே திருவெம்பாவை சொல்லப்படும். அதற்கு பிறகு மார்கழி மகோத்சவம் நடக்குது. எந்த மாசத்துல? இந்த மாசத்துல தான் மார்கழி மகோத்சவம். இசைக்கலைஞர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? அமர்ந்து தங்களுடைய அந்த இசையை இசைத்து அந்த கீர்த்தனைகள் பாடி பகவானை துதிக்கிறார்கள். அதன் பிறகு இங்க தியாசாபிக்கல் சொசைட்டின்னு ஒன்று இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா கூட இந்த மாதத்திலே தான் அந்த இன்டர்நேஷனல் கன்வென்ஷன் அடையாறில் நடக்கும். அது இப்பதான் நடக்குது. அது மட்டும் இல்லாம கடந்த 2 ஆண்டுகளாக, அதாவது இந்த வருஷம் 2வது ஆண்டு காசி தமிழ்ச்சங்கமம் நடைபெற்று வருகிறது. பாரதத்திலே எல்லா பகுதியிலேயும் இருக்கின்ற பல வகையான அந்த நல்ல கருத்துக்களை எல்லாம் அறிந்தவர்கள் எல்லாம் தேர்வு செய்யப்பட்டு காசிக்கு அனுப்பி வைத்து அவர்கள் எல்லோரும் அந்த காசிக்கு சென்று ஹரித்வார், காசி, கயா போன்ற இடங்களை எல்லாம் தொழுது வருவதற்காக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். ஆக இதுவும் நடப்பது எங்குதான்? இந்த மார்கழி மாதத்திலே தான். ஆகையினாலே தான் இப்படி சத்சங்கங்கள் மிகுதியாக நடைபெறுகிற காலப்பகுதி ஆகினாலே தான் இந்த மாதம் சிறப்புடையது. அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய முதல் வரியிலே சொல்லுகிறார். மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாளாம் என்று சொல்லுகிறார். மனிதன் எல்லாருக்குமே அறிவு இருக்கிறது. ஆனால் அந்த அறிவை விருத்தி செய்து கொள்வதற்கு, அந்த அறிவை பெருக்கிக் கொள்வதற்கு, உண்மையான ஞானத்தை அடைவதற்கு இந்த சத்சங்கங்கள் தான் ஒரு நல்ல வழிகாட்டி என்பதை இங்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
இது என்ன அவ்வளவு உயர்ந்ததானா? உயர்ந்தது தான். ஒரு முறை வசிஷ்ட முனிவருக்கும் விஸ்வாமித்திர முனிவருக்கும் ஒரு போட்டி வந்தது. இருவரிலே யார் உயர்ந்தவர் என்ற போட்டி வந்ததனாலே இருவரும் என்ன செய்தார்கள்? நான் தான் உயர்ந்தவன், நீ தான் உயர்ந்தவன் என்று கூறிக்கொண்டு சென்றார்கள். கடைசியிலே ஆதிசேஷனிடம் சென்று அவர்கள் நின்றார்கள். நின்று எங்கள் ரெண்டு பேரில் யாரு பெரியவர் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆதிசேஷன் என்ன பண்ண, நல்லது, நான் உங்களுக்கு முடிவு சொல்றேன், ஆனால் ஒரு சின்ன போட்டி வைக்கிறேன். என் தலைமையில என்ன எப்பொழுதும் சுழன்று கொண்டே இருக்கிறது? யாரை தாங்கிக் கொண்டிருக்கிறேன்? நான் உலகத்தை தாங்கிக் கொண்டிருக்கிறேன். இந்த உலக பாரத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுக்கொண்டு எவ்வளவு நாள் நீங்கள் அதை ஆடாமல் அசையாமல் காத்து தாங்குகிறீர்களோ, யார் அதிக நேரம் தாங்குகிறீர்களோ அவர்கள்தான் உண்மையானவர்கள், சிறந்தவர்கள் என்று சொன்னாராம் ஆதிசேஷன். உடனே இவர் என்ன பண்ணார்? விஸ்வாமித்திரருக்கு நிறைய கொஞ்சம் அந்த தவ கர்வம், தவம் 16,000 ஆண்டுகள் தவம் செய்தவர். அவர் என்ன நினைச்சாரா, வசிஷ்டவராலே ஒன்றும் செய்ய முடியாது, நாம் தான் 16,000 ஆண்டுகள் தவம் செய்தோம், ஆகினால் நமக்குத்தான் வெற்றி கிடைக்கும் என்று நினைத்து, சரி கொடுங்கள் அந்த பூமி பாரத்தை நான் தாங்குகிறேன் என்று சொல்லி தன்னுடைய தலைமையிலே அவர் வைத்துக் கொண்டார். அவர் வைத்து சில நிமிடங்களிலேயே அது அப்படியே நிற்கவில்லை, பூமி அதிர்ந்தது. அவராலே அதை அப்படியே வைத்துக் கொள்ள முடியவில்லை. ஆகினால என்னால் முடியாதுன்னு கொடுத்துட்டார். யாரு? வசிஷ்டர், விஸ்வாமித்திரர் கொடுத்துட்டார். அதற்கு வசிஷ்டர் வந்தார். அவர் என்ன பண்ணாரு? வாங்கி தன்னுடைய தலைமையில வைத்துக் கொண்டார். விஸ்வாமித்திரர் என்ன நினைச்சாரு? நம்ம அதிக நாள் வந்து அதிக ஆண்டுகள் என்ன பண்ணோம், தவம் செய்தோம், அந்த தவபலத்தினாலே நிறுத்தி விடலாம் என்று நினைத்தார். ஆனால் வசிஷ்டர் என்ன நினைத்தார்? நாம் பெரும்பகுதியான காலப்பகுதியிலே என்ன செய்தோம்? சிரவணம் மேற்கொண்டோம். அந்த காலத்தில் முனிவர்கள் எல்லாம் ஒன்னா சேர்ந்து பல இடங்களிலே இந்த உண்மை பொருளை எல்லாம் சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட இடங்களுக்கு எல்லாம் சென்று வசிஷ்டர் என்ன செய்தார்? கேட்டார். நாம் கேட்ட சிரவணத்தினுடைய மூலமாக ஒரு அரை நாழிகை பொழுது சிரவணத்தினுடைய பலன் நிச்சயமாக நமக்கு இதை தாங்க முடியும் என்று சொல்லி அதை தாங்கிக் கொண்டார். ஆகையினால் ஆதிசேஷன் என்ன பண்ணாராம்? வசிஷ்டர் தான் உயர்ந்தவர், சிறந்தவர் என்று சொல்லி முடிவு சொன்னார் என்று சொல்லுவார்கள். இதுக்கு பிறகு நம்ம பார்க்கலாம்.